திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் சீகம்பட்டி கிராமம் பொன்முச்சந்தி அருகில் உள்ள பூர்த்தி கோவிலில் அமைந்துள்ள அருள்மிகு அந்தாள ஈஸ்வரி உடனுறை திருமுக்தீஸ்வரர் திருக்கோயிலில் ஆலய புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்த மகா கும்பாபிஷேக விழா அழைப்பிதழை ஐயா திரு முக்தீஸ்வரர் அவர்களிடம் வாசிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சுமார் எட்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு அமையப்பெற்ற மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு திரு முக்தீஸ்வரர் மற்றும் இச்சா ஞான கிரியா சக்தியாக விளங்கும் அருள்மிகு அந்தாள ஈஸ்வரி அம்பாள் ஆலயங்கள் புனரமைக்கப்பெற்று ராஜகோபுரத்துடன் கூடிய ஆலயத்திற்கு சுமார் முன்னூறு வருடங்களுக்கு பின்பு நிகழும் திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஸ்ரீ குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள், அதாவது ஆங்கிலம் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சுக்லபட்சமும் சஷ்டி திதியும் உத்தர நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுப நாளில் திருக்கூட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி வைபவம் ஆறு கால யாக பூஜையுடன் மிக சிறப்பாக தொடங்க உள்ளது என்பதை ஐயா திரு முக்தீஸ்வரர் அவர்கள் முன்னிலையில் வாசிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.